வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் apartment நடந்த pongal celebration தாங்க. பொங்கல்னாலே கோலம் தானேங்க முதல்ல ஞாபகத்துக்கு வரும். முதல் நாளே டீமாக பிரிஞ்சு கலர் கலராக கோலம் போட்டோங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜென்ஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்கங்க. அவங்க தான் மாடெல்லாம் வரைஞ்சி கொடுத்தாங்க. மார்கழி பனியும் பொருட்படுத்தாமல் 11 மணி வரலும் கோலம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோன்னா பாருங்களேன். அப்புறம் மறுநாள் காலைல ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் பார்த்து மண்பானை வச்சு பொங்கல் வச்சோங்க. கேஸ் அடுப்பெல்லாம் பொங்கலிங்க, விறகு அடுப்பில் தான் பொங்கல் செய்தோம். செய்த பொங்கலை சூரிய பகவானுக்கு இலை போட்டு சுவாமி கும்பிட்டு அப்புறம் பேர் பேராக தீபாரதனை காட்டினோம். அதுக்கப்புறம் என்னங்க, சக்கரை பொங்கலை பிரசாதமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். வெண்பொங்கலை தயிர் சாதமாக செய்து வச்சுட்டோங்க, லஞ்சுக்கு பார்த்துக்கலான்னு. உரியடி மாதிரி நிறைய விளையாட்டுகள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோங்க. அதில் எல்லாத்துலேயுமே பெண்கள் களம் இறங்கி கலக்கிட்டாங்க. செலப்ரேஷனாக டான்ஸ் இல்லைன்னா எப்படி சொல்லுங்கள், கலர் கலராக பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு கும்மி டான்ஸ்லாம் ஆடினோங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்தது. இந்த பொங்கல் செலிப்ரேஷன்லேயே ஹைலைட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா லஞ்சு தாங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஜென்ஸ் எல்லாம் சேர்ந்து சாம்பார் சாதம் செய்தாங்க. கூடவே ஊறுகாய், சிப்ஸு, நாங்கள் செய்த தயிர் சாதம், இதுதான் லஞ்சுங்க. அவங்களே காய்கறிலாம் கட் பண்ணும்போது செம்மையாக என்ஜாய் பண்ணி கட் பண்ணிட்டு இருந்தாங்க. சாம்பார் சாதம் செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. சுட சுட எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். பாய்.